இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ம்.
ஆனால் கிருஷ்ண ஜெயந்தினா கிருஷ்ணருக்கு பிறந்தநாள். பிறந்தநாள் எப்படி கொண்டாடுவாங்க? எல்லாரும் நட்சத்திரத்தை வச்சு தான் கொண்டாடுவாங்க.
ஓகே.
சில கடவுளுக்கு திதியை வச்சும் கொண்டாடுவாங்க. அப்போது அவர் கோகுலாஷ்டமினா அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் வந்தால் தானே அது கோகுலாஷ்டமி.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு வெறும் அஷ்டமி மட்டும்தானே, நாளைக்கு தான் ரோகிணி நட்சத்திரம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கிருத்திகை.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ ஏன் இன்னைக்கு கொண்டாடுறாங்க? ஏன் கேலண்டரில் அப்படி தப்பாக குடிக்கிறாங்களா? இல்லை அப்படியும் கொண்டாடலாமா? கொஞ்சம் அதை பற்றின ஒரு விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து பர்த் டேட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நமக்கு பிறந்த வருடம்னு இருக்கு, மாதம் இருக்கு, தேதி இருக்கு, அதெல்லாம் இருக்குது, ஆண்டு காலம்னு இருக்குது. ஸோ அப்போ நமக்குன்னு ஒரு தேதின்னு இருக்குது, நமக்குன்னு கிழமைன்னு இருக்குது.
ஆமாம்
ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நமக்கு திதி, யோகம், கரணம், நேரம், லக்னம், ஜாதகம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 5000 வருடத்துக்கு முன்பாக நடந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த யுகம், அந்த துவாபர யுகம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த அளவுக்கு, அதாவது என்ன சொல்றது, இந்த டேட் ஆஃப் பர்த், அந்த கேலண்டர், அதெல்லாம் வந்து கரெக்டான கணக்கீடு அந்த காலத்துல இருந்துச்சா இல்ல அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த காலத்தினுடைய கணக்கீடு, அது சம்பந்தப்பட்ட தரவுகள் எதுவும் இப்ப நமக்கு இல்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு தரவு என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது, நம்பர் 1. ரெண்டாவது, அவர் பிறந்த திதி வந்து தேய்பிறை அஷ்டமி, அதுவும் ஆவணி மாதம் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி. இந்த ரெண்டு தகவல் நம்ம கிட்ட இருக்கு. சரி, இப்ப நீங்க வந்து கேட்ட கேள்விக்கும் அதுக்கும் என்ன தொடர்புன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து என்ன கேட்க வரீங்க அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரத்தப்போ ஆவணி மாதத்துல தேய்பிறை அஷ்டமி வரும்பொழுது அதுதான் கோகுலாஷ்டமி, கரெக்டுங்களா?
ஆமாம்.
Okay, right. ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மிருகசீரிஷம் வரும் நட்சத்திரம் வரும்போது சில நேரங்கள்ல வந்து ஆவணி மாசத்துல அஷ்டமி வருது, சில நேரங்கள்ல வந்து இந்த மாசம் மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதே கோகுலாஷ்டமி வந்துருது. எல்லா மாசமும் கொண்டாடுறாங்களே, அது வந்து அதாவது எல்லா மாசமும் அந்த ரோகிணி நட்சத்திரம் வராத டைம் அப்பவும் உங்களுக்கு அஷ்டமி வந்துருது. அப்ப அந்த டைம் வந்து இவங்க கோகுலாஷ்டமின்னு அறிவிக்கிறாங்களே, அது வந்து சரியான ஒரு முறையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக அது சரியான முறை அல்ல. ஓகேங்களா? இவங்க வந்து ரோகிணி நட்சத்திரத்தை வந்து பேஸ் பண்ணல. இவங்க வந்து எதை பேஸ் பண்றாங்கன்னா வெறும் திதியை மட்டும் பேஸ் பண்றாங்க. வெறும் அந்த திதியை மட்டும் பேஸ் பண்ணி இவங்க கொண்டாடுறதுனாலதான் கோகுலாஷ்டமி எப்ப வந்தாலும் இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஆவணி மாசத்துல தேய்பிறை அஷ்டமி வருதா உடனே கோகுலாஷ்டமி, அவ்வளவுதான்.
ம்
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ இன்னும் சொல்ல போனா பெரிய பெரிய கடவுள்லாம் பிறந்ததெல்லாம் வந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து தேய்பிரையா தான் இருக்கும்.
ம்
கிருஷ்ணர் பிறந்தது தேய்பிரை அஷ்டமி, ஓகேங்களா? விநாயகர் பிறந்ததாக சொல்லப்படுறது தேய்பிரை சதுர்த்தி, ஓகேங்களா?
சதுர்த்தி. ஆமாம்.
அந்த சதுர்த்தி கூட வளர்பிறை சதுர்த்தி கிடையாது, அது கூட தேய்பிரை சதுர்த்தி தான், ஓகேங்களா?
ம் ம்
ஆமா, சரி, அது தேய்பிரையோ வளர்பிறையோ அதுல சிக்கல் கிடையாது. ஆனா இவங்க ஃபோக்கஸ் பண்றது எதை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா திதியை ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா திதி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நட்சத்திரமும் முக்கியம். சரி, அப்போ எப்படி என்னதான் சார் பண்றது, இதை வந்து எப்பதான் கொண்டாடுறது அப்படின்னு கேட்டா, எந்த வருஷம் ரோகிணி நட்சத்திரம் ஆவணி மாசம் வரக்கூடிய அந்த அஷ்டமியில கரெக்டா அந்த ரோகிணி நட்சத்திரம் எப்ப மீட் ஆகுதோ அப்ப கொண்டாடினாதான் அது உண்மையான கிருஷ்ண ஜெயந்தி.
அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்போ வந்து வருஷம் வருஷம் நம்மளால கொண்டாட முடியாம போயிடுமே, அப்ப பல வருஷத்துக்கு ஒரு தடவை, 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே நீங்க சொல்ற மாதிரி அந்த கரெக்டா அந்த ரோகிணி நட்சத்திரத்துல அந்த தேய்பிறை அஷ்டமி ஆவணி மாசத்துல வரும், அப்ப அந்த டைம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமே அப்படின்னா கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன் வெயிட் பண்ணி ஆகணும்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே லீப் இயரே வருது. இப்போ நீங்க வந்து இங்கிலீஷ் கேலண்டர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் கேலண்டர் மாதிரி கிடையாது. தமிழ் கேலண்டர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா 30 நாளும் இருக்கும், 31 நாளும் இருக்கும், 32 நாளும் இருக்கும், 28 நாள் இருக்கும், 29 நாள் இருக்கும். ஏன்னா தமிழ் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் அந்த கேலண்டரினுடைய அந்த அந்த மாதத்தினுடைய அந்த எண்ணிக்கை இருக்கு பாருங்க, அந்த எண்ணிக்கையில வந்து வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இதே நீங்க இங்கிலீஷ் கேலண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படி கிடையாது. 30 இருக்கும், 31 இருக்கும், 30 31 எல்லா நாளும் ஈவனா இருக்கும்.
ம்
அப்படி ஈவனா வர்றதுனால அவங்களால அந்த ஆண்டு கணக்கு முழுமையா பண்ண முடியல. பண்ண முடியாதனால என்ன அவங்க கணக்கு வச்சிருக்காங்கன்னா 365.25 நாள்னு கணக்கு வச்சுட்டாங்க. அது அந்த 365.25 அப்படின்ற அந்த நாள் கணக்கு 4 வருஷம் சேர்ந்துச்சுன்னா ஒரு நாள் ஆயிடும் இல்லையா?
ம்
அந்த ஒரு நாள் தான் லீப் இயர். ஆனா நீங்க சொல்லுங்க, அந்த லீப் இயர் டைம்ல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி 29 ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க? 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ற பர்த்டே எவ்வளவு ஸ்பெஷலோ அதை விட ரொம்ப ஸ்பெஷல் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை செலிப்ரேட் பண்ணக்கூடிய அந்த லீப் இயர் பர்த்டே. அப்ப அப்படியே இப்படி இருக்கும் பொழுது அப்ப கடவுளுடைய பிறந்த திதியை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா கரெக்டான அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தப்ப கரெக்டா அந்த தமிழ் மாசம், அந்த தமிழ் மாசமும் அந்த நட்சத்திரமும் வரும்பொழுது சரியா அந்த அஷ்டமி திதி, அந்த தேய்பிறை அஷ்டமி அந்த திதியும் நட்சத்திரமும் தமிழ் மாசமும் சேர்றப்ப கொண்டாடுறதுதான் கரெக்டான பண்டிகை நாள்.
ஓகேங்க சார். இன்றைக்கி ஈவினிங் வந்து உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் வரல.
ஓகே
9:40க்கு அப்புறம் தான் ரோகிணி நட்சத்திரம் வரா மாதிரி இருக்குது.
ஓகே
அப்போ ஒன்று கொண்டாடினா நைட்டு கொண்டாடலாம் 10 மணிக்கு மேலே.
ஓகே,
இல்லை முடியாதவங்க விடிய காத்தால கொண்டாடலாங்களா நாளைக்கு?
நாளைக்கு விடிய கடத்தால தாராளமா கொண்டாடலாம்.
ஏன் அது ஏன் ஈவினிங் ஸ்பெசிஃபிக்காக கொண்டாடுறாங்க? ஈவினிங் மேலே உள்ள அந்த கிருஷ்ணன் நடந்து வரா மாதிரி கால் தடம்லாம் வைக்கிறாங்களே.
ஈவினிங் மேல கிருஷ்ணர் நடந்து வர மாதிரி வந்து கால் தடை வைக்கிறாங்க. ஏன் வந்து கால் தடை வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த புராணம் இருக்கு இல்லையா, அந்த புராணத்திலேயே வந்து கிருஷ்ணர் வந்து நடுராத்திரி பிறந்தது மாதிரி தான் இருக்குது டைமிங்கு.
ஓகே. ஓ.
அது எப்படி அப்படின்னா, கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில பிறந்தாரு, இது உங்களுக்கே தெரியும். அவர் பிறந்தது ஜெயில, ஓகேங்களா?
ம். ஓகே.
அது என்ன ஜெயில, தேவகியையும் வசுதேவரையும் வந்து சிறையில் அடைச்சு வச்சிருந்தாரு கம்சன், அதுதானே கதை.
ம்
ஓகே, அதாவது தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கக்கூடிய 8வது குழந்தை, அதுவும் அஷ்டம திதியில பிறக்கக்கூடிய 8வது குழந்தை, அந்த குழந்தையால உன்னோட உயிர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அசரீரி சொல்லிடுச்சு.
ம் ம் ம்.
அதனால இவர் சிறையில் அடிச்சிட்டாரு.
ஓகே.
அடைச்சு என்ன பண்ணிட்டாரு, 7 குழந்தைங்களை கொன்னுட்டாரு. 8வதாக, அதாவது அந்த 7வது கரு இருக்கு பாருங்க, அது வந்து டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு, வேற கருவுக்கு இடம் மாற்றப்பட்டுச்சு. அதுதான் உங்களுக்கு வந்து பலராமர், கரெக்டுங்களா?
ஓ.
8வதாக பிறக்கக்கூடிய குழந்தையை நோக்கி அப்படி எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்காங்க. யாரு கொல்றதுக்கு அந்த டைம் வரணும்ட்டு இன்னும் செக்யூரிட்டியை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. அப்போ அந்த டைமு அந்த ஒரு நடுராத்திரி பொழுது விடிஞ்சா வந்து விடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ராத்திரியில இருந்து விடியறதுக்குள்ள ஒரு டைம் வரும் பாருங்க, நடு நிசின்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம். ம்.
அந்த டைம் தான் வந்து கிருஷ்ணர் பிறக்கிற டைம்.
ஓஹோ!
இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் பிறக்கிற டைம் டிஃபால்ட்டா என்ன ஆயிடுதுன்னா, காவலர்கள் எல்லாருமே மயங்கிடுறாங்க.
ம். ம்.
ஒரு மயக்கம் மாதிரி அந்த அந்த விஷ்ணுவோட சக்தினால, மாய சக்தினால என்ன ஆடுறாங்க, காவலர்கள் எல்லாருமே மயங்கிடுறாங்க. கதவெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆயிட்டு இந்த இப்போ ஒரு கேஸ் விட்டு எல்லாரும் மயங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு தற்காலிக ஒரு கோமாக்கு மாதிரி மயக்க நிலைக்கு போயிடுறாங்க.
ம். ம். ஓகே.
சிறைச்சாலை திறக்குது. அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு அசரீரி சொல்ற அந்த கமாண்ட் பிரகாரம் அவர் எடுத்துட்டு போறாரு, ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. போய் இவங்க கிட்ட வச்சுட்டு, யாரு, யசோதை கிட்ட வச்சுட்டு அவங்க கிட்ட இருக்கிற குழந்தைய இங்க எடுத்துட்டு வந்துடுறாரு.
ம்.
அந்த குழந்தை தான் மாயை.
ஓ!
ஓகேங்களா? அந்த குழந்தைக்கு பேரு மகாமாயை. மாயை இல்ல, மகாமாயை. மகாமாயைனா மாயைனாலே இல்யூஷன் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
மகாமாயைனா மிகப்பெரிய இல்யூஷன் அர்த்தம். ஓகேங்களா?
ஓகே.
அவங்க தான் வந்து யாரு அப்படின்னா சுபத்திரை. யாரு?
ம்.
கிருஷ்ணருடைய சகோதரி. ஓகேங்களா? அது தெரியாம இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாரியம்மனை மகமாயின்னு கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓ!
நம்ம மகமாயின்னு கும்பிடுறோம் இல்லையா, அது மகமாயி கிடையாது, அது மகாமாயை. அதுதான் மகமாயி.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இடம் மாத்தி கொண்டு வந்துச்சு. அப்போ அந்த ரெக்கார்டு பிரகாரம் அவர் பிறந்தது நள்ளிரவு டைம் இல்ல, அந்த இரவுல இருந்து இன்னும் விடியல, அந்த விடியறதுக்குள்ள பிறந்துட்டாரு.
ஓகே.
அதுக்குள்ள அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு நந்தவனத்துல அந்த எங்கன்னா துவாரகையை விட்டு வெளியில எடுத்துட்டு போய் அந்த ஒரு மாடு மேய்க்கிற அந்த இடம் சொல்லுவாங்கல்ல, கோகுலம்னு, அங்க கொண்டு போய் வச்சுட்டு, பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க, அங்க கொண்டு போய் வச்சுட்டு அங்கிருந்து யார் மகமாயி, அதான் மகாமாயின்னு சொல்லப்படுற அந்த சகோதரியை பெண் குழந்தை வந்து இங்க எடுத்துட்டு வந்துடுறாங்க.
Gokulam. Okay, okay.
எடுத்துட்டு வந்து அந்த பெண் குழந்தையை வெட்டும் பொழுது அந்த பெண் குழந்தைய அம்மனா மாதிரி இந்த மாதிரி வந்து உன்னால கிருஷ்ணர் இப்ப மட்டும் இல்லை எப்பவுமே கொல்ல முடியாது, அவரால் தான் உன்னை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க வளர்ந்துட்டு இருக்காரு, பிருந்தாவனத்துல வளர்ந்துட்டு இருக்காரு, முடிஞ்சா நீ ஆனதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க.
ஓ!
இதுதான் கதை. ஓகேங்களா? இது சொல்லப்பட்ட கதை. ஆனா இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கும் கிருஷ்ணனுடைய கர்ம பதிவுக்கும் அதே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த பீமனுடைய கதைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க வந்து இப்போ ஒரு கிருஷ்ணர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரமாக சொல்லப்படுது இல்லையா? நல்லா கவனிங்க, நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கு அதுக்கு வந்து என்ன சம்மந்தம் அப்படின்றத நீங்க பாருங்க. நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில வந்து ரோகிணி நட்சத்திரம் வந்து புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். ஓகேங்களா? ஓகே. அப்போ புதனினுடைய கர்மால நம்ம சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கலப்பு திருமணம். நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? வேற ஜாதி, வேற மதம், வேற மொழி, வேற இனம் வந்து அந்த மாதிரி திருமணம் நடந்தது. கிருஷ்ணருக்கு வந்து அவர் வாழ்ற காலத்துல அவருக்கு வந்து நடந்த பல திருமணங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு திருமணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ராமாயணத்துல ஒரு கேரக்டர் வருவார் தெரியுங்களா, ஜாம்பவான்னு சொல்லிட்டு ஒரு கரடி ஒருத்தர் வருவார்.
அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய மகளை வந்து திருமணம் பண்ணார் கிருஷ்ணர்.
ஓகே.
அதே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த பீமன், அந்த பீமனுக்கு முதல்ல நடந்த திருமணம் எதுன்னா ராட்சசியாகிய இடும்பியோட நடந்த திருமணம்.
ம்.
அப்ப மனிதனாகிய பீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த ஒரு ஜெனட்டிக்கல் மியூட்டேட்டட் புள்ளதான் வந்து யாருன்னா கடோத்கச்சன். அப்ப பாதி மனுஷன் பாதி அரக்கன்.
Okay okay.
ஓகேங்களா? அதே மாதிரி புதன் கர்மால பிறந்தவர் அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து உலுப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாக உலகத்தை சேர்ந்த நாக இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்றாரு. அர்ஜுனனுக்கும் உலுப்பிக்கும் ஒரு பிள்ளை பிறக்கிறாங்க. அவங்க வந்து பப்ரு வாகனன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேர் அவருக்கு. அந்த மாதிரி நீங்க அந்த புதன் கர்மா நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அந்த செயின் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே ஒரு இனத்திலிருந்து இன்னொரு இனம், இந்த கலப்பினம் சொல்லுவாங்கல்ல, செலக்டிவ் பிரீடிங் சொல்லுவாங்கல்ல, அல்லது கலப்பினம் ஜெனட்டிக்கல் மியூட்டேஷன் சொல்றாங்கல்ல, அந்த ஜெனட்டிக்கல் மியூட்டேஷனை வந்து சொல்லக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் பூராட நட்சத்திரம்.
ம் ம். ஓகே.
இந்த புதன் கர்மால முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
ஆமாம்.
ஓகேங்களா? ஆக ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ணருடைய ஜென்மாஷ்டமி அப்படின்றது வெறும் பண்டிகை அல்ல, வெறும் வழிபாட்டுக்கான இடம் அல்ல. முதல்ல அந்த இவங்க எவல்யூஷன் சொல்றாங்க இல்லையா, ஜெனட்டிக்கல் மியூட்டேஷன் சொல்றாங்க இல்லையா, அறிவு வளர்ச்சின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கண்டுபிடிப்பு அறிவு சார்ந்த கண்டுபிடிப்புக்கான துவக்கமான இடம் அது.
ஓகே.
ஆக யார் யாருக்கு இதெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ரோகிணி நட்சத்திரம் யார் யாருக்கெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஆராய்ச்சி எல்லாம் செய்யறாங்கல்ல, ஆய்வெல்லாம் பண்றாங்கல்ல, PhD எல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆய்வு சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கிருஷ்ணருடைய திதியும் அந்த ரோகிணி நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே.
அந்த டைம் அவங்க மெடிடேஷன்ல இருக்கிறது, அந்த டைம் அவங்க யோகால இருக்கிறது, அந்த டைம் அவங்க மைண்டில் நிசப்தத்துல இருக்கிறது நார்மலா இருக்கிறத விட இன்னும் ஸ்பெஷல்.
சூப்பருங்க சார். ஓகே. அப்போ ஸோ இன்றைக்கி நைட்டும் கொண்டாடலாம், இல்லைன்னா நாளைக்கு விடிய காத்தால கொண்டாடலாம்.
தாராளமா கொண்டாடலாம்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.